சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். அதிலும் குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் செல்வதாக வருகை தருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பௌர்ணமியின் போது கோவிலில் உண்ணாமலை அம்மன் சன்னதியின் முன்பு உள்ள அம்மன் சிலைக்கு ரேஷன் கடையில் வழங்கப்படும் விலையில்லா சேலை அணிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் பெரிதாக பரவிக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் குறித்து அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இணை ஆணையர் ஜோதிடர் கேட்டபோது, திருவூடல் நிகழ்ச்சியில் மண்டக பண்டிகையின் போது பக்தர்கள் சிலர் அம்மனுக்கு சேலையை சாத்தினர். இதில் பக்தரில் ஒருவர் ரேஷன் சேலையை வழங்கியுள்ளார். இந்த ரேஷன் கடை சேலை பௌர்ணமியின் போது அம்மன் சிலைக்கு அணிவிக்கப்பட்டுள்ளது. இதை அறிந்ததும் உடனடியாக அந்த சேலையை மாற்றப்பட்டது என்று விளக்கம் அளித்துள்ளார். இது மக்கள் முன்னாடியே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.